வணக்கம். SIP அல்லது Lumpsum எது போடலாம்? எஸ்ஐபினா உங்களுக்கு தெரியும், சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு பிளான். லம்சம்னா ஒரு தொகையை மொத்தமாக போட்டுட்டு அதை நம்ம விட்டுறலாம், அதை க்ரோ பண்ண விட்டுறலாம். ஸோ டெய்லி ஒரு ₹100 உங்களால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா நம்ம டெய்லி SIP போய்க்கலாம். இல்லை வாரம் வாரம் ₹500 எடுத்து வைக்க முடியும், இல்லை அதுக்கு மேலேயும் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா நம்ம வார SIP போய்க்கலாம். இல்லைங்க எனக்கு மாதம் மாதம் தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாத எஸ்ஐபியும் போட்டுக்கலாம், மந்த்லி எஸ்ஐபியும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் SIP மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தொகையை சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது. அதாவது எனக்கு இந்த மாதிரி மாதம் மாதம் அப்படிலாம் முடியாது, எவ்ரி மந்த் கண்டினியூஸாக ஒரே மாதிரி ஒரு 2000மோ 3000மோ போட முடியாது அப்படின்னா நீங்கள் Lumpsum போடலாம். Lumpsum அப்படின்னா ஒரு தொகையை நம்ம ஒரு 10,000மோ இல்லை 20,000மோ இல்லை 30,000மோ எவ்வளோ வேணால் உங்கள்கிட்ட ஒரு தொகை ஃபஸ்ட்டு கிடைக்கும், அதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு 2-3 மாதம் இல்லை 5 மாதம் எவ்வளோ மாதம் கழித்து கூட நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 10,000மோ இல்லை 20,000மோ திரும்ப ஒரு Lumpsum கிடைக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் எவ்வளோ வேணால் போடலாம், 5,000 10,000 1 லட்சம் இல்லை அதுக்கும் மேலே எவ்வளோ வேணால் போடலாம். நீங்கள் ஒரு முறை போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறலாம், அதை க்ரோ பண்ண விட்டுறலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி போடுறது தான் Lumpsum அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எஸ்ஐபினாலும் ஓகே தான், லம்சம்னாலும் ஓகே தான். எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம பணத்தை போட்டுட்டு அதை க்ரோ பண்ணுறது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு எதுனாலும் ஓகே தான்.